ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஃபேன்ஸ், சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம ட்ரீட்டான ஒரு ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லர் அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்படா அந்த ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் அந்த ட்ரெய்லர் செம ட்ரீட்டுங்க சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து வேற லெவலான ஒரு ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ட்ரெய்லர் எப்படி இருக்குது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வெறுமை வாழ்கிற இந்த தீவுக்குள்ள எத்தனையோ மர்மங்கள் கொட்டி கிடக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த ட்ரெய்லர் ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பிஜிஎம் அப்படின்றது அப்படியே மெதுவாக அப்படியே ரைஸ் ஆகி வேறு லெவலில் வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த வில்லன் வர்ற ஒரு சீன் இருக்குது பாருங்கள், எப்பா அவ்வளோ கூஸ்பம்ஸுங்க, வேற லெவல். அதுக்கப்புறம் அந்த கங்குவாவை வர சொல்லுங்கடா அப்படின்னுவாங்க இல்லை, அந்த இடத்துல சூர்யா அண்ணாவை காட்டும்போது எப்பா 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 சாமி என்னமா நடிச்சிருக்காப்புல, டெடிகேஷன் அப்படின்ற லெவல் அப்படின்றது வந்து எங்கேயோ தூக்கி சாப்பிட்டு போயிட்டாப்புல, அந்த மாதிரி ஒரு நடிப்புனே சொல்லலாம். ஹே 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 அப்படின்னு வர்ற அந்த பிஜிஎம் இருக்கு பாருங்க, எப்பா யோ டிஎஸ்பி செதுக்கி இருக்கையா, ஒவ்வொரு பிஜிஎம்மையும் தெறிக்க விட்டுருக்க, வேற லெவல் பிஜிஎம். அப்படியே அந்த கழுகு அப்படியே பறந்து வரும், வரும்போது அந்த வில்லனை காட்டுவாங்க, கூஸ்பம்ஸ் தெரிச்சிரும். அந்த மாதிரி ஒரு வில்லங்க. வில்லனை பார்க்கும்போதே தோணணுங்க, எப்பா வில்லனா எப்படி இருக்காப்புலையே அப்படின்னு தோணணும். அந்த மாதிரி இருந்தாப்புல வில்லன். டைலாக் வேற பேசுவாப்புல, விருந்தருந்த வாரீரோ அப்படின்னு, எப்பா வேற லெவலுங்க. இன்னொரு டைலாக் சொல்லுவாப்புல, அந்த மண்டை ஓட்டுக்குள்ள ரத்தத்தை நிரப்பி அப்படியே அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாப்புல. எப்பா ஃபுல் ட்ரெய்லருமே கூஸ் பம்ப்ஸ் தாங்க. பத்து என்ற சொட்டு சொட்டுறதுக்குள்ள அந்த கங்குவா இங்க வரணும் அப்படின்னு ஒரு டைலாக் வருங்க. அப்படியே தலைவன் களம் இறங்குவாப்புல பாரு, ஐயோ தீ பிடிச்சிருச்சு, திரை தீ பிடிக்கும் வெடி வெடிக்கும் ஒருத்தன் வந்தா பட நடுங்கும் பெருமாச்சி மண்ணே அப்படின்னு ஒரு டைலாக்கை பேசிட்டு கையெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க கடப்பாறை மாதிரி இருக்குங்க அவரோட கை ஆம்ஸு. எப்பா எப்படி ஒரு டெடிகேஷன், எப்படி ஒரு உழைப்பை போட்டிருக்காப்புல இந்த ஒரு படத்துக்கு சூர்யாண்ணா. சூரா சூரா பொடிநாடே சூரா சூரா அப்படின்னு ஒரு பிஜிஎம் இடையில வருதுங்க. அப்படியே ஒரு மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இருபது முப்பது நாற்பது தடவைக்கு மேலே பார்த்துருப்பேன் போல் அந்த ட்ரெய்லரை. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சூர்யா அண்ணா வந்து குதிரையில் வாழை வச்சுக்கிட்டு வர்ற அந்த ஒரு சீனு வந்து தெரிக்குங்க, தெரி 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 அந்த போல இருந்துச்சு. அதுக்கப்புறம் சூர்யா அண்ணா அவர்கள் வந்து ஒரு டைலாக் வந்து பேசுவார், உன் ரத்தமும் என் ரத்தமும் வேறோ அப்படின்னு ஒரு டைலாக்குங்க. அதை கையை கிழிக்கும் போது எப்பா உண்மையிலே அப்படியே பகீர்னு ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிஜிஎம்மை போடுவார் பாருங்க, தலைவனே தலைவனே அப்படின்னு ஒரு பிஜிஎம் வருது. கொன்னுட்டாப்புல பிஜிஎம்மை போட்டே நொறுக்கி எடுத்துருக்காப்புல இந்த ஒரு ட்ரெய்லரை. பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டு பொசிஷனில் ஒரு பிஜிஎம் வருது, அடுத்து இடையில ஒரு பிஜிஎம் வருது, அடுத்து இந்த தலைவா பிஜிஎம் வேற லெவல்யா. யோ டிஎஸ்பி செதுக்கிருக்கையா நீ. அதுக்கப்புறம் சூர்யா அண்ணா ஒரு டைலாக் சொல்லுவார், அருமட்சியரம் மண்ணுருண்டாலும் உருளும் உன் நெற்றியும் முழங்காலும் மண் தொடா மண்ணீரா அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவாருங்க. கூஸ்பம்ஸ் எகிரிடுச்சு, அந்த மாதிரி உடம்பெல்லாம் புல் அரிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்னு ஒரு சவுண்டோட கத்துவார். எப்பா வேற லெவலுங்க, அணு அணுவாக ரசிச்சேங்க அந்த ட்ரெய்லரை வந்து. அதுக்கப்புறம் அந்த அம்பை வச்சு விடுறதா இருக்கட்டும், கத்தியை வச்சு வால் சண்டை போடுறதா இருக்கட்டும், வேற லெவல் கூஸ்பம்ஸுங்க ட்ரெய்லர் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபைனலாக அந்த முதலையை தூக்கி போடுவார் பாருங்க. எப்பா தேட்டர்லாம் அப்படியே தீ பிடிச்சிரும், அந்த மாதிரி ஒரு சீனுங்க அது. அதுக்கப்புறம் லா ஃபைனலாக வந்து அப்படியே சூர்யா அண்ணாவை காட்டுறாங்க. காட்டிட்டு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா கங்குவா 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 அப்படின்னு பிஜிஎம்மை போட்டு இந்த ஒரு ட்ரெய்லரை முடிக்கிறாங்க. பத்து பத்து ரிலீஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெய்லரை முடிக்கிறாங்க. இந்த ஒரு ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கூஸ் பம்ப்ஸ் தாங்க, தெறிக்க விட்டுருக்காப்புல சிவா. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த கூஸ் பம்ப்ஸை மெயின்டைன் பண்ணியே கொண்டு போயிருக்காப்புலங்க, வேற லெவலில் இருந்துச்சு. இந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சுக்கு அஞ்சே கொடுக்கலாமுங்க இந்த ஒரு ட்ரெய்லருக்கு, வேற லெவலில் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் இன் ஒன் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.